ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க சவுதி அரேபியாவில் உணவு சார்ந்த துறைகளை ஏதோ ஒரு துறையில வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கு. புதிய சட்டம் அமல்படுத்த போறாங்க. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நீங்க எப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நவம்பர் மாதம் இருபத்தேழு இருபத்தெட்டு வர இருபத்தேழு இருபத்தெட்டு நம்ம சென்னை பல்லாவரத்தில் ஒரு இன்டர்வியூ இருக்கு. வேலை தேடுறீங்களா நீங்க? உங்களுக்கு வாட்டர் ஹீட்டரு, டைல்ஸ் பிராண்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. கிளைண்ட் இன்டர்வியூ இருக்கு. அதை பற்றி எல்லா டீட்டெயிலும் நம்ம யூடியூப் சேனலில் இருக்கு, போய் பாருங்க. உங்க ஃப்ரெண்டு யாராவது வேலை தேடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியாவில் வந்து ரெஸ்டாரண்ட் சம்பந்தமான துறைகளை வேலை செய்யறவங்களுக்கு உணவு மற்றும் மருத்துவத்துறை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு அறிவுறுத்தியிருக்காங்க. அவங்க என்ன அறிவுறுத்திருக்காங்க அப்படின்னா, ஒவ்வாமை, அதாவது ஹோட்டலில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அந்த கம்ப்ளைண்ட் கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த ஹோட்டலில் பணிபுரிய எந்த ஒரு ஊழியரும் வெளிநாட்டு நபரும் அவங்க நாட்டுக்கு செல்றதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதை கவர்மெண்ட் பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விரைவில் இந்த சட்டம் அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க வந்து ஹோட்டல் சம்ம ரெஸ்டாரண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில இருக்கீங்க அப்படிங்கன்னா நல்லா கவனமோட நீங்க வேலையை பாருங்க. அதுல எந்த குறையும் இல்லாமல் பாத்துக்கோங்க. ஏதேனும் ஒரு கம்ப்ளைண்ட் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது கோர்ட் வரைக்கும் போயிருச்சு அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் பிரச்சனை முடி கம்ப்ளீட்டா முடிகிற வரைக்கும் எந்த ஒரு வெளிநாட்டரும் அவங்க நாட்டுக்கு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சட்டத்தை கொண்டு வர போறாங்க மிக விரைவில். அதனால பாதுகாப்பா இருந்துக்கோங்க. எல்லாம் இரவுல இறைவன் நமக்கு உதவியா இருக்கட்டும். அடுத்த வீடியோல சந்திப்போம். நண்பருக்கு மறந்துடாம ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.